வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது. யாழ் வேலணை பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவு. செம்மணி புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும், வெடித்தது போராட்டம். ஊர்காவற்துறை பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கைப்பற்றியதை அடுத்து ஊர்காவற்துறை நகரில் வெற்றி கொண்டாட்டம். சட்டவிரோதமாக மானிறைச்சி வைத்திருந்த இருவர் கைது. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டமூலத்தை சான்றுரைப்படுத்தினார் சபாநாயகர். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் நூற்றி அறுபது போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் போதை குற்றத்தடுப்பு பொறுப்பாக உள்ள போலீஸ் குழுவினரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மானிப்பாய் சுதுமலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ் வேலணை பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்றைய தினம் மதியம் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவேந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த சிவலிங்கம் அசோக்குமார் முன்மொழியப்பட்டார். இதன்போது சுயேட்சை குழு உறுப்பினர் சுவாமிநாதன் பிரகலநாதன் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். சபையில் வேறு எந்த தெரிவுகளும் முன்மொழியப்படாத நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த சிவலிங்கம் அசோக்குமார் தவிசாளராக அறிவிக்கப்பட்டார். தொடர்ந்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த கணபதி பிள்ளை வசந்தகுமார் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். செம்மணி புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும், உண்மை கண்டறியப்பட வேண்டும் என கோரி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன்போது அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டனர். இலங்கை அரசு எம்மிடம் இருந்து வலிந்து அபகரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு மனித புதைகுழிகளில் புதைக்கப்பட்ட எமது அன்புக்குரியோரின் பெருமதிமிக்க நீதி கோருகின்றோம் எனும் தொனிப்பொருளில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினரால் செம்மணியில் இன்றைய தினம் காலை பத்து மணி முதல் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டும், இது மண்ணல்ல புதை, உண்மை அதை தோண்டி காட்டுவோம், ஐநா செவிகொடு, ஜனாதிபதி கண்விழி, மனித உரிமையை பாதுகாப்பீர், புதைகுழிகள் அடைக்கலம் அல்ல உண்மை பேசும் தளங்கள், விசாரணையை துரிதப்படுத்து, செம்மணிக்கா ஒரு நீதி, பட்டலந்தவுக்கு ஒரு நீதியா ஆகிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பினர், பொதுமக்கள், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர், மதகுரு தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காகவும் செம்மணி புதைகுழி பாதுகாக்கும் முகமாகவும் அதிகளவு போலீசார் போராட்டக்களத்தில் குவிக்கப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது. யாழ் ஊர்காவற்துறை பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கைப்பற்றியதை அடுத்து ஊர்காவற்துறை நகரில் வெற்றி கொண்டாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். அத்தோடு ஆதரவாளர்கள் வெடிகொளுத்தி கொண்டாடப்பட்டனர். ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்றைய தினம் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவும் பிரதி தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த செபஸ்தியான் பிள்ளை லெனின் ரஞ்சித்தும் தெரிவு செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக மானிறைச்சி வைத்திருந்த இருவரை நல்லதண்ணி வனத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நல்லதண்ணி போலீஸ் பிரிவில் உள்ள நல்லதண்ணி தோட்டத்தின் நபர்கள் என தெரிவிக்கப்பட்டது. நல்லதண்ணி வனத்துறை அதிகாரிகள் ரத்நாயக்க மேலும் கூறுகையில், இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் இன்று ஹட்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட வேளையில் தாங்கள் மான் இறைச்சி வைத்திருந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர் எனவும் அதற்கான வழக்கு எதிர்வரும் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீண்டும் எடுத்துக்கொள்ள உள்ளது எனவும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டமூலத்தில் கௌரவ சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அவர்கள் பத்தொன்பதாம் திகதி நேற்றைய தினம் தமது கையொப்பத்தை சான்றுபடுத்தினார். போக்குவரத்து துறையில் அடையாளம் காணப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் சிலவற்றுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்கும் வகையில் தற்போது ஒழுங்குபடுத்தப்படுகின்ற துறைகள் சிலவற்றை ஒழுங்குறுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு முப்பத்தி ஏழாம் இலக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவுகள் சில தற்போதைய சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றும் வகையில் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக இந்த சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து எட்டாம் திகதி அன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதற்கு அமைய குறித்த சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு ஐந்தாம் திகதி இரண்டாவது மதிப்புக்கு உட்படுத்தப்பட்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் தொடர்பில் கருத்து தெரிவித்த போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இந்த சட்டமூலம் கொண்டுவரப்பட்ட முன்னர் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மாகாணங்களுக்கு இடையில் இடம்பெறுகின்ற தனியார் பஸ் போக்குவரத்தை மாத்திரமே ஒழுங்குபடுத்துகின்றது என்றார். எனினும் பாடசாலை சேவையில் ஈடுபடும் வாகனங்கள், அலுவலக வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், சரக்கு போக்குவரத்தில் ஈடுபடும் வாகனங்கள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களை ஒழுங்குறுத்துவதற்கான வாய்ப்பு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும் வகையிலும் இதற்கு தேவையான புதிய நிறுவனத்தை உருவாக்குவதற்கு அனுமதி அளிக்கும் வகையிலும் இச்சட்டம் திருத்தப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.